இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பல திருப்பங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. அதே போல இந்த அமாவாசை அன்று ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன செய்யணும், என்ன மாதிரி தர்ப்பணங்கள் கொடுக்கணும், அதே போல இந்த மாதிரி மிக முக்கியமான சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளன்று நீங்க செய்யும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான பலன் இதனால கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறி உங்க வாழ்க்கைக்கு நிறைய யோகங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா நீங்க வரக்கூடிய அமாவாசை நாளன்று செய்யலாம். அதாவது இதனால உங்க வீட்டிற்கு சுபிட்சம் கண்டிப்பா கிடைக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை அமாவாசை நாளன்று செய்ய நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு ஒரு புதுவிதமான திருப்பம் கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ இந்த அமாவாசை நாளன்று என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழர்களின் ஜோதிட கணக்குகளின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு கூட அழைக்கின்றனர். ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தெய்வ ரீதியாக சார்ந்த பல விஷயங்கள் நடக்குள்ளது. இது போன்ற இந்த மாதத்துல பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றனர். இந்த வகையில பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஆவணி மாத அமாவாசை நாளன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளங்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படும் அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க திதி தர்ப்பணம் கண்டிப்பா கொடுக்கலாம். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்தை முக்கியமாக வணங்க வேண்டும். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா இந்த தர்ப்பணம் சடங்கு நன்றாக நீங்க செய்யலாம். அதே போல இந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து நீங்க வழிபடுவது அவசியம். இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா நீங்க பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கள் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்வது அவசியம். அதே போல வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு தீபமேற்றி வழிபடணும். அதன் பிறகு வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும்.
சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் இந்த மாதிரி செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு நீங்க உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கும் முழுமையாக கண்டிப்பா கிடைக்கும். ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. அதனால இந்த ஆவணி மாதத்துல வருகின்ற அமாவாசை தினத்துல இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பா நீங்க பின்பற்றுவது அவசியம். இந்த மாதிரி முன்னோர்களுக்கு நீங்க செய்யும்போது கண்டிப்பா தரித்திர நிலை நீங்கி வீட்டில் சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கலாம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். இதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உங்களுக்கு உண்டாகும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகளும் கண்டிப்பா நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த ஆவணி மாத அமாவாசை என்று இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பின்பற்றுவது அவசியம். ஸோ இந்த அமாவாசை என்று எந்த மாதிரி விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு மேசராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு மேசராசி நேயர்கள் யாராவது வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் மிக அதிகமாக இந்த நேரத்தில் ஏற்படும். அதாவது உடல்நல கண்ணோட்டத்தில் அதிக அக்கறை இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். உடல் ரீதியாகவும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் அக்கறை காட்டுவது உங்களுக்கு அவசியம். இந்த ஆவணி மாத தொடக்கத்திலிருந்து 12ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். அதே போல செவ்வாய் பகவான் இந்த மாத தொடக்கத்துல 6 மற்றும் 7ஆம் வீட்டில் நுழைகிறார். இந்த மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் கேது ஆகியோர் 5ஆம் வீட்டில் இருக்கின்றனர். இதனால 5, 6, 12 வீட்டில் கிரகங்களின் பாதகமான நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த கிரகங்கள் உங்களுடைய ராசியில இந்த கட்டத்துல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு பாதகமான பலன் என்ன உண்டாகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் நல பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல மருத்துவ ரீதியான செலவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியம். மேச ராசியில திருமணம் ஆகாத நேயர்களுக்கு நேரம் ஓரளவு சாதகமாக இந்த நேரத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த ஆவணி அமாவாசைக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உங்களுக்கு இதனுடைய ரீதியாக வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே மேச ராசி நேயர்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்தில் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு செல்வது உங்களுக்கு அவசியம். இந்த மாதிரி விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான அறிகுறி இருக்கிறது. குடும்பம் அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இந்த நேரத்தில் இருக்க போகுது. உழைக்கும் மக்களுக்கு வேலை சம்பந்தமாக அலைச்சல் ஏற்படலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அழுத்தம் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு அதிகப்படியாக இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. மேச ராசியில பொருளாதார பார்வையில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். தொழில் ரீதியாக இந்த காலகட்டத்தில் மிதமான பலனை நீங்க பெறுவீர்கள். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலை சம்பந்தமாக நீண்ட பயணங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று கவனமாக இருப்பது அவசியம். 6 மற்றும் 12ஆம் வீட்டினுடைய கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மேச ராசியில வியாபாரம் தொடர்பாக அதிக செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சூரியன், புதன், கேது இவங்களுடைய நிலை 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளும் காத்திருக்கு, அதே போல தீமைகளும் நடப்பதற்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராகு 11ஆம் வீட்டில் நீடிப்பார். கிரகங்களினுடைய இந்த தாக்கம் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். என்ன மாதிரி தொந்தரவு பெருசாக வரும்னு பார்க்கும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டுமே உங்களுக்கு பெரிய அளவில் வரலாம். குடும்ப வாழ்க்கைக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கலாம். செவ்வாய் ஏழாவது வீட்டிற்கு நுழைகின்ற இந்த காரணத்தினால் காதலிக்கக்கூடிய நேயர்களுக்கு கசப்பான வார்த்தைகள் மூலம் சண்டைகள் ஏற்படலாம். இதனை தவிர்க்க முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உறவை மேம்படுத்த முடியுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். 2ஆம் வீட்டில் சனி பகவானுடைய பயிற்சி காரணமாக வெளிநாட்டு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டுமே கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு மேச ராசி நேயர்கள் முக்கியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மேச ராசினியர்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் இந்த ஆவணி அமாவாசை அன்று என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரி விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும், என்ன மாதிரி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.